வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்ட கவச. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜநகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா முதல் நாளான இன்று மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஸ்ரீதேவி மீனாட்சி அலங்காரத்துடன் அம்மன் கொலுவிருக்க, மாலை ஆறு முப்பது மணி அளவில் ஸ்ரீதேவி துர்கா மன்றத்தை சார்ந்தவர்கள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தனர். பின் திரு மாதவன் குருக்கள் தூப தீப ஆராதனை செய்தார். ஆலய பூசாரி நாகராஜ் உடனிருந்தார். இறுதியில் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் பிர- பிரசாதமாக வழங்கப்பட்டது. இன்று உபயதாரர் லயன் டாக்டர் டி ஜெயக்குமார், மதுரை சித்த மருத்துவமனை குழுமத்தினர். நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்களசின்னம்மன் ஆலய டிரஸ்ட் நிறுவனர் தலைவர் லயன் கு கார்த்திகேயன், செயலாளர் நடராஜன், பொருளாளர் ஜெயராமன், துணைச் செயலாளர் சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். எஸ் ஆனந்தன், திருவள்ளூர் மாவட்ட நிருபர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.